என்ன பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? புர்கா ஷாலுங்க. இந்த மாதிரி பாப்கார்ன் டிசைனு, அதாவது பாப்கார்ன் கிளாத்லேயும் இந்த மாதிரி கிளாத்லேயும் சாஃப்ட்டு பூனம், இந்த மாதிரிலாம் புர்கா ஷால்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம கவுஸ் ரெடிமேட் வாங்க. வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஷால் தரோம். வர முடியலன்னா ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிளைன் சிஃபானில் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று சிங்கிள் சிங்கிள் காட்டுறேன், அதான் வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஷால்லாம் நீங்கள் வாங்கணுன்னா வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கணுன்னா நம்ம கவுஸ் ரெடிமேட் வாங்க. எந்த ஷால் எடுத்தாலுமே வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். Cotton shawl, rayon shawl, burqa shawl, hijab shawl, fancy shawl, stone shawl, எதை வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். எதை எடுத்தாலும் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அங்கே பாருங்க, இந்த ஷால் எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இந்த ஷால் எல்லாமே தொண்ணூத்தொம்பது ரூபா தான். கீழே இருக்கு பாருங்க, டிசைன் டிசைனாக இருக்குது எல்லாமே. இப்போ வந்து தீபாவளிக்கு வந்த நியூ கலெக்ஷனு. எத்தனை பீஸ் வேணாலுமே எடுத்துக்கலாம். எந்த ஷால் வேணாலும் எடுத்துக்கலாம். காட்டன் ஷால் நிறையா வந்திருக்கு, அதுவும் எடுத்தாலும் நீங்கள் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ரயான் ஷால் எடுத்தாலும் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நம்ம கடைக்கு வாங்க, அஞ்சு ஷால் எடுத்தால் கூட ஐநூறுரூவா தான் வரும். நீங்கள் மற்ற கடைக்கு போனீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு எனக்கு தெரியல. நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது கூட இருக்கலாம். ஆனால் நம்ம ஷா நம்ம கடையில் எந்த ஷால் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் ஆஃபரில் எடுத்துக்கலாம். நீங்கள் எப்போ வந்தாலுமே இதே ஆஃபர் தான். இன்ஷால்லா ஜனவரி ஒன்று வரைக்குமே இதே ஆஃபர் தான். நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, இன்ஷால்லா எடுத்துக்கலாம். வெளியூர்லேருந்து வரவங்க ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. ஏதாவது ஆன்லைனில் ஆர்டர் போடுறதா இருந்தால் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.